அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் பேசப்போவது ஒரு அற்புதமான சூறாவை பற்றி, சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த வீடியோவை முழுவதும் பார்த்துவிட்டு இதில் உள்ள அமலை ஒருமுறை முயற்சி செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறிவிடும் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனின் இதயமாகும். 7 வசனங்கள், ஆனால் அதன் சக்தி அற்புதமானது. புற்றுநோய் வலிகள் எந்த நோயாக இருந்தாலும் உறுதியான நம்பிக்கையுடன் இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ் ஷிஃபா குணமளிப்பான். இந்த சூரா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில் மலக்குகளுடன் பூமிக்கு இறங்கியது. இதன் ஒவ்வொரு வார்த்தையிலும் 1000 ரகசியங்கள் ஒளிந்துள்ளன. நம் வாழ்க்கையில் ஃபாத்திஹா எப்போதும் இருக்கிறது, இல்லையா? திருமணம், கடை திறப்பு, துஆ மைனஸ் எல்லாவற்றுக்கும் ஃபாத்திஹா. ஆனால் சிலர் ஃபாத்திஹா அழைக்கப்படும் போது எழுந்து சென்று விடுகிறார்கள். இந்த புனிதமான சூறாவை ஏன் வெறுக்கிறார்கள்? ஷைத்தான் உங்கள் மனதில் குழப்பத்தை விதைக்கிறான். அவனது பொறியில் விழாதீர்கள். ஃபாத்திஹாவை ஓதுங்கள், அல்லாவின் பரக்கத்தை பெறுங்கள். இப்போது ஒரு அற்புதமான அமலைச் சொல்கிறேன். எந்த நோயாக இருந்தாலும் மைனஸ் புற்றுநோய், சிறுநீரக பிரச்சனை, கை கால் வலி மைனஸ் இந்த அமலை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். ஒரு கிளாஸ் தூய நீரை எடுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் இந்த நீரில் 7 முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி மந்திரியுங்கள். பின்னர் 7 முறை ஆயத்துல் குர்சி, 71 முறை சூரத்துல் ஃபலக், 71 முறை சூரத்துன் நாஸ் மைனஸ் எல்லாவற்றையும் ஓதி மந்திரியுங்கள். இந்த நீரை வெறும் வயிற்றில் குடியுங்கள். குறைந்தபட்சம் 3 நாட்கள் இதைச் செய்யுங்கள். 7 நாட்கள் வரை செய்வது நல்லது. நோயாளியே இதைச் செய்ய வேண்டும், ஆனால் முடியவில்லை என்றால் வேறு ஒருவரும் செய்யலாம். இன்னொரு அமல், ஒரு வெள்ளை பாத்திரத்தை எடுங்கள். அதில் எதுவும் எழுதப்பட்டிருக்கவோ படங்கள் இருக்கவோ கூடாது. குங்குமம் அல்லது குடிக்கக்கூடிய தூய ரோஜா நீர் பயன்படுத்தி பாத்திரத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை பிஸ்மி முதல் ஆமீன் வரை எழுதுங்கள். இந்த எழுத்தை நீரில் கலந்து எந்த நேரத்திலும் குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் செய்வது உத்தமம். 3 நாட்களாவது இதை தொடர்ந்தால் அல்லாஹ் உங்கள் நோய்களை நீக்குவான் இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, இந்த அமல்களை வெறுமனே சோதிக்க வேண்டாம். அல்லாஹ் என் கஷ்டத்தை நீக்குவான் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் செய்யுங்கள். புனிதமான துல்ஹிஜ்ஜா மாதத்தின் பரக்கத்தில் உங்கள் துஆக்கள் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்கள் வலிகள், பிரச்சனைகள் மைனஸ் எல்லாவற்றையும் அல்லாஹுவால் மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தால் கமெண்டில் உங்கள் அனுபவத்தை பகிருங்கள். இந்த செய்தியை உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள், சரியா?